வணக்கம். Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அதன் விளக்கங்களையும் கூறிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 9வது ஜாதகம். அதாவது 30/10/1998ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகம். கிட்டத்தட்ட 27 வயசை நீங்க பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது வெள்ளிக்கிழமை. அவிட்ட நட்சத்திர செவ்வாயோட சாரத்துல கும்பராசியில பிறக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கா கி கு கே அந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். நீங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா தசமி வளர்பிற திதியில பிறந்திருப்பீங்க. தசமி திதி வளர்பிறையில நீங்க பிறந்திருக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மூல நட்சத்திர தனுசு ராசியும், அதிர்ஷ்ட புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னி வீடு உங்களுக்கு சந்திராஷ்டமமா அமையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திர செவ்வாயோட சாரத்துல பிறந்த நீங்க ராகு தசை 18 வருஷத்தையும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குரு தசை 16 வருஷத்தையும் இப்போதைக்கு அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்போனா குரு தசை தான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு பூரா. அப்போனா ரிஷபராசியும் துலாம் ராசியும் பாதிக்கப்படுறீங்க. இப்போ ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் பாதிக்கப்படுறீங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு உண்டானவனா வருவான். அப்போனா கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இறப்பு, விபத்து, ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ரிஷபம் பண்ணும். துலாம் லக்னக்காரங்களுக்கு கடன், நோய், தீரா கடனையும் தீரா நோயையும் மன கஷ்டத்தையும் காலையில் எந்திரிச்சா பிரச்சனைகளையும் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு நீங்கள் அனுபவிப்பீங்க. கொஞ்சம் கவனமாயிரு. சரிங்களா? இதே நம்ம நாடி முறைப்படி பார்த்தோம்னா ஒரு ஆண்களுக்கு உண்டானது தொழில் விஷயத்துல நீங்க திருப்தி அடைய மாட்டீங்க. சரிங்களா? ஒண்ணுக்கு மேற்பட்ட பல தொழில்களை கொடுக்கும். 30 வயசுக்கு மேல சொந்த தொழில் நல்ல லாபம். உங்களை ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாக்கிரும். நான் அதை சொல்லாமே மறந்து வந்துட்டு இருக்கிறேன். இதுல இருந்து ஆரம்பிச்சிருவோம். தொழில் விஷயத்துக்காக உங்களை குடிக்க வைக்கும். கடைசியில பார்த்தீங்கன்னா அதுவே பெரிய பிரச்சனையில கொண்டு விடக்கூடிய அமைப்பு இது கொடுத்துரும். கொஞ்சம் அதையும் கவனமாயிருங்க. வண்டி வாகனத்துல சில சமயம் விபத்துகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதனால உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும், கைகால் உடைஞ்சு அது துண்டாகக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகும். கொஞ்சம் அதுக்கும் கவனமா இருக்கும். இரத்த குறைபாடு பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் நீங்க கொஞ்சம் அது அதிகரிக்கும். கொஞ்சம் அதுக்கும் கவனமா இருக்கிறது சிறப்பு. சகோதரனால சில சமயம் பிரயோஜனம் இருக்காத அமைப்பை இது ஏற்படுத்திடுவாங்க. சுகிலம் உங்களுக்கு நீர்த்து போகும், விந்தணு நீர்த்து போகக்கூடிய அமைப்பு, கண்ணுல இடதுகண் பார்வை குறைபாட்டு பிரச்சனை, அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அம்மா நோயாளி அப்படிங்கிற தன்மை வரைக்கும் எடுத்துக்கலாம். மனைவி ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க வயசுல மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருக்கலைன்னா அந்த பேரு ஊரு பூரா பரவும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்க. நல்ல வியாபாரத்தன்மை உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்க ரொம்ப நல்லவங்க தான்.
தலக்கணம் எப்பயுமே இருக்கும். அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரியா இருப்பீங்க. உங்களுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதனால கருத்தடை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படும். முதுகு தண்டுவட பிரச்சனை, ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பெயினை நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்க கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டதை படிச்சிருக்கீங்க அப்படின்னா உடல் சூட்டுத்தன்மையை அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், சில சமயம் சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த ஜாதக ரீதியாக வேற எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிடர் காத்து கொண்டிருக்கிறார். மிக்க நன்றி, வணக்கம்.